அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டோன்னா, சைடு போர்வெல் நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும் முறை மற்றும் நிலத்தடி நீரோட்டம் பார்க்காமலே பொதுமக்கள் அவங்கவுங்க கிணற்றுகளுக்கு எப்படி சைடு போர்வெல் அமைப்பது என்ற முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கிணற்றுக்கு நிலத்தடி நீரோட்டம் பார்த்து சைடு போர்வெல் எப்படி அமைப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிணறுனா ஒரு கிணறுக்கு வந்து மேக்ஸிமம் கிணறு எத்தனை அடி இருக்குன்னு பாருங்கள். சில பேர் 50 அடி வச்சுருப்பாங்க, சில பேர் 55 அடி கிணறு இருக்கும், சில பேர் மேக்ஸிமம் 60 அடி கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? இப்போது அந்த கிணற்றுக்கு வந்து நம்ம நிலத்தடி நீரோட்டம் வந்து மேலோட்ட ஊத்துக்களை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா 60 அடி கிணற்றுக்கு மேலோட்டத்தில் இருக்கிற மண்ணில் வர மண்ணுக்கு அடுத்தபடியாக வர ஒரு பொறும்பு மாதிரி மண் வரும் இல்லையா? அந்த ஊத்துக்களை 60 அடி ஊத்துக்குள்ளே 60 அடிக்குள்ளே இருக்கிற அந்த ஊற்று தான் நம்ம வந்து நிலைநிறுத்தணும். உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், பாறை ஊற்றுல வர தண்ணி தானே சார் நிறைய வரும், மண் ஊற்றுல வந்து எப்படி அதிகமான தண்ணி கிடைக்கும் கிணற்றுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டால், நம்ம போர்வெல் அமைக்கும் போது பாறை வெடிப்புடைய ஊற்றை தான் மேக்ஸிமம் செலக்ட் பண்ணுவோம். அது வந்து 2-3 ஊற்று எங்கே சேருது, ஒரு கொடியை பிடிச்சி மேலோட்டு, அதுக்கப்புறம் பாறை வைத்து, அதுக்கப்புறம் பாறை ஊற்றுன்னு சொல்லிட்டு 2-3 ஊற்று உடைய மையத்தை வச்சு நம்ம போர்வெலுக்கு செலக்ட் பண்ணுவோம். அதே போல் அடியில் போகிற ஊற்று கிணறே வந்து 60 அடி ஆயம்தான், 55 அடி ஆயம்தான் என்பதால் நம்ம அந்த பாறை ஊற்று எடுத்து போய் வச்சுட்டு அந்த பக்கம் ஊற்று போகுது, ஒரு அப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு வச்சா அந்த பாறை ஊற்று வந்து ஒரு 300 அடியிலையும் போகலாம், 300 அடியில் போகலாம், 200 அடியிலும் போகலாம். நம்ம கிணறே 60 அடி தான், அந்த பக்கம் ஒரு ஊற்று போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பக்கம் சைடு போர் போல் வச்சோன்னா தண்ணி வராமல் போயிடும். அதனால் பாறை ஊற்றை தவிர்த்துட்டு மண் ஊற்றுக்கு அதுக்கு அடுத்து வர அந்த பொறும்பு மண் மாதிரியே இருக்குது, பொறும்பு பாறை மாதிரியே இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஊற்று நம்ம நீரோட்டம் பார்த்து கண்டுபிடித்து கிணற்றுக்கு வந்து நம்ம குறித்து கொடுக்கணும். எந்த திசையில் போகுது, கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா அப்படின்னு சொல்லிட்டு 4 திசையிலும் கிணற்றை சுற்றி வந்து ஆராய்ந்து கணக்கிட்டு எத்தனை அடியில் போகுதுன்னு கணக்கிட்டு அந்த நீரோட்ட பாதைகளின் திசைகளை அந்த கிணற்றுடைய ஓனருக்கு நம்ம சொல்லணும். இந்த நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறதுலேயே இந்த எத்தனை அடியில் தண்ணி போகுது அப்படின்னு கணக்கு பண்ணதில் தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பட் அனுபவம் வாய்ந்த நிறைய பேருக்கு இந்த நிலத்தடி நீரோட்டம் பார்த்துன்னு இருக்கோம், ரொம்ப நாளாக பார்த்துருக்கோம், அதில் அனுபவம் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகிட்டு 1000 2000 பாயிண்ட்டுகள் பார்த்து இருக்கிற நண்பர்களுக்கு கேட்டால் உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த எத்தனை அடியில் தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு இன்னமும் மிக அருமையாக கூர்ந்து கணிச்சு சொன்னோன்னா கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, எப்படி சார் நம்ம தோட்டத்தில், நம்ம கிணத்துல நாம்பளே எப்படி நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்காமலே அந்த சைடு போர்வெல் அமைப்பது என்றுன்னு கேட்டோன்னா, நம்ம கிணறு வந்து ஒரு 60 அடி இல்லை 55 அடி, ஒரு 60 அடி நீங்கள் தோண்டியிருக்கீங்கன்னா பாருங்கள். நம்ம கிணற்று வந்து எந்த நீரோட்டமும் பார்க்கவே தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் கிணற்றுல 60 அடி கிணற்று தோண்டிக்குதுன்னா எந்த பக்கத்தில் நீர் கசிவு இருக்குன்னு பாருங்கள். இப்போ சில பேருக்கு கிழக்கு திசையாக இருக்கலாம், இல்லை வடமேற்கு திசையாக இருக்கலாம், மேற்கு திசையாக இருக்கலாம், தெற்கு திசையாக இருக்கலாம். எத்தனை இடத்துல ஃபஸ்ட்டு கிணற்றுல சுற்றி உள்ளே போய் பாருங்கள், எத்தனை இடத்துல கசிவு இருக்குது. கிழக்கா, மேற்கா, வடக்கா, தெற்கா, அதுக்கப்புறம் இருக்கிற வேறு திசைகள் எதுனா இருக்கா? எப்படி இருந்தாலும் கிணற்றுக்கு ஒரு 2-3 இடத்துல வந்து கசிவு இருக்கும். ஏன்னா பள்ளம் நோண்ட சொல்ல, கிணறு வெட்ட சொல்ல அந்த கசிவு என்பது ஒன்று நல்லா ஊற்று இருந்ததுன்னா அதை 60 அடி நோண்டிங்கன்னா 60 அடிக்கு நல்லா ஊற்று கிடைச்சிடும். சில இடத்துல கிடைக்காத பட்சத்தில் லைட்டாக கசிவு தான் இருக்கும். அது வந்து வெயில் டைமில், சம்மர் டைமில் தண்ணி தராது, மற்ற மழை டைமில் நல்லா தண்ணி தரும். அந்த மாரி கிணறாக இருந்தால் எந்த பக்கம் கசிவு இருக்கோ அந்த திசையில் நீங்கள் எதுவுமே நீரோட்டமே பார்க்க தேவையில்ல. அந்த திசையில் நீங்கள் சைடு போர்வெல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிலத்தடி நீரோட்டம் பார்க்காமலே அந்த திசையில் ஒரு 100 அடி வச்சிங்கனாவே உங்களுக்கு அந்த தண்ணியை அங்கே எந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும். ஏன்னு கேட்டால், ஒரு கிணற்றின் உள்ளே ஒரு நிலக்கசிவு, அதாவது தண்ணீர் கசிவு இருக்குதுன்னா அந்த திசை பக்கத்தில் எங்கேயோ நீர் ஓடை போகுது. நீர் ஓடை போனால் மட்டும்தான் அந்த இடத்துல கசிவு வரும். அதனால் அதுவும் வந்து ஒரு 25 அடி, 30 அடி இல்லை ஒரு 60 அடிக்குள்ளவே அந்த கிணற்றை சுற்றி ஒரு 30 அடியிலேருந்து ஒரு 50 அடிக்குள்ளவே அந்த நீரோடை, அதான் நீரோடைனா நீரோட்ட பாதை, ஏதோ ஒரு பாதை அங்கே போகிறதால தான் அந்த கிணற்றுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது கசிவு அந்த வருது. கொஞ்சம் தண்ணியாவது கிணற்றுக்கு போர்வெல் அமைக்கிறதுக்கு முன்னாடியே வருது. அதாவது சைடு போர்வெல் அமைக்கிறதுக்கு முன்னாடியே வருது. அப்போ அந்த திசையில் நீங்கள் நீரோட்டமே பார்க்காம அந்த திசையில் நீங்கள் வந்து சைடு போர்வெல் அமைக்கலாம். இப்போது ஒரு 3 கசிவு இருக்குதுன்னு வச்சுங்க. ஒரு 3 இடத்துல கிழக்கு பக்கத்தில் ஒன்று கசிவு இருக்குது, தண்ணீர் வருது. ஒரு வடக்கு திசையில் ஒரு கசிவு வருது, அப்புறம் மேற்கு திசையில் ஒரு கசிவு வருது. 3 பக்கம் வருது. அப்போ நீ எதுவுமே பார்க்க தேவையில்ல. அந்த 3 50 அடி 50 அடி 50 அடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3 பக்கமும் சைடு போர்வெல் வச்சாவே போதும், உங்களுக்கு தண்ணி வந்து அந்த தண்ணி எங்கே போதோ அந்த பாதையை தொட்டு ஈர்த்துன்னு வந்து கொடுத்துடும். இந்த மாதிரியும் ஒரு அமைப்பு இருக்குது. இது பொதுமக்கள் வந்து ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம கிணற்றுக்கு சைடு போர்வெல் வச்சுக்கலாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால்
கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.